சோம்பேறியின் சாகசம். ஒரு ஊர்ல ஒரு ஏழை தாய் தன் மூன்று மகன்களுடன் வாழ்ந்து வந்தார். முதல் இரு மகன்களும் அன்றாடம் கடினமாக உழைத்து தன் தாயிற்கு பணம் கொடுத்தனர். ஆனால் இளையவன் சோமு சரியான சோம்பேறி. அவன் சோம்பலை குறித்து எண்ணி தாய் எந்நேரமும் கவலையாக இருப்பாள். ஒரு நாள் அண்ணன்மார்கள் இருவரும் வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் போது இவன் மட்டும் தூங்கிக் கொண்டிருந்தான். கோபம் கொண்ட தாய் அவனை எழுப்பினாள். சோமு, எழுந்திருப்பா, பாரு அண்ணனுங்கெல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டாங்க, நீயும் எங்கேனாவது வேலைக்கு போப்பா. மா, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேம்மா என்று மேலும் தூங்க அனுமதி கேட்டான் சோமு. இதை கேட்டு அவன் அண்ணன்மார்கள், ஹ, இவன் எல்லாம் எங்க போய் உருப்பட போறான், வாடா நம்ம வேலைக்கு போலாம் என்று கூறிவிட்டு கிளம்பி விட்டார்கள். இதை கேட்டு அவன் தாய், பாத்தியா உங்க அண்ணனுக்கு எப்படி சொல்லிட்டு போறாங்கன்னு என்று வருத்தப்பட்டார். தாயின் கவலையை பார்த்து சோமுவும் மனம் மாறினான். வேலைக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்தான். தாயிடம் கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். மா, நான் வேலை தேடி போறேம்மா, நான் கண்டிப்பா வேலையோட தான் வருவேன். சோமுவும் நேராக ஒரு வாழை தோட்டத்திற்கு வேலை கேட்டு சென்றான். அங்கே தோட்டக்காரரோ, சரி, இந்த தோட்டத்தை எல்லாம் கொஞ்சம் சுத்தம் செய் என்று கூறினார். இதை கேட்ட சோமு, சுத்தம் செய்யணுமா, எப்படி சுத்தம் செய்யறேன்னு மட்டும் பாருங்க என்று கூறினான். தோட்டக்காரர், ஆ பார்க்கலாம் பார்க்கலாம், நீ செய்யற வேலையை பொறுத்து தான் உனக்கு சம்பளம், நீ நல்லா வேலை செஞ்சா உனக்கு நல்ல சம்பளம் தரேன் என்று கூறினார். பிறகு வந்து பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு தோட்டக்காரரும் கிளம்பிவிட்டார். சிறிது நேரம் கழித்து வந்து பார்த்தபோது அதிர்ந்து போனார் தோட்டக்காரர். என்னடா பண்ணி வச்சிருக்க, எல்லா மரத்தையும் வெட்டிட்டியா என்று அதிர்ச்சியாக கேட்டார். ஆமா முதலாளி, நீங்க தானே சொன்னீங்க என்று பதிலளித்தான் சோமு. இதை கேட்டு கோபமடைந்த தோட்டக்காரர் அவனை விரட்டி விரட்டி ஓடவிட்டார். அவரிடமிருந்து தப்பியோடிய சோமு நேராக ஒரு தென்னந்தோப்பில் சென்று வேலை கேட்டார். அந்த தோப்பின் உரிமையாளரோ ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் இருந்தார். இதை பற்றி அறியாத சோமு, ஐயா, நான் நல்லா வேலை செய்வேங்க, அந்த தென்னை மரத்திலிருந்து தேங்காய் பறிக்கணுமா சொல்லுங்க என்று கேட்டான். அதற்கு அந்த தோட்டக்காரரோ, அதெல்லாம் இல்ல தம்பி, இனிமே உன் வேலையே தூங்குறது தான் என்று கூறினார். இதை கேட்ட சோமுவுக்கு ஒரே சந்தோஷம். என்னது, தூங்குறது ஒரு வேலையா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அட ஆமா தம்பி, தூங்குறது தான் உன் வேலை என்று கூறினார்.
இதை கேட்ட சோமுவுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஐயா, நான் இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிடுறேன். ஆ சரி சரி, இன்னைக்கு இரவிலிருந்து நீ இங்கேயே தூங்கலாம், சரியா என்று கூறினார். அன்று இரவு சோமு நன்றாக தோட்டத்தில் தூங்கிக் கொண்டிருந்தான். நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்த சோமுவுக்கு திடீரென்று குளிரடித்தது. என்னடா திடீர்னு இப்படி குளிருது என்று கண் விழித்து பார்த்தான். பார்த்தவன் அதிர்ந்து போனான். எம்மா பேயி! பேய் அவனிடத்தில், என் முதுகை சொரிந்துவிடு, இல்லை என்றால் நான் உன்னை கொன்றுடுவேன் என்று மிரட்டியது. பயத்தில் உறைந்த இவன் விடியும் வரை பேயின் முதுகை சொரிந்தான். இது ஒரு நாள் கூத்தல்ல, இதுவே பல நாட்கள் தொடர்ந்தது. சோமுவும் தினமும் பேயின் முதுகை சொரிந்து சொரிந்து ஒரு வழி ஆகிவிட்டான். சோமு தினமும் சரியாக தூங்காத காரணத்தால் மிகவும் சோர்வடைந்து விட்டான். இப்படியே விட்டா சரியாகாது, நம்ம ஏதனாவது பண்ணணும் என்று யோசித்து கொண்டே இருந்தான். அங்கும் இங்கும் இதை பற்றியே யோசித்து திரிந்து கொண்டிருந்த சோமுவிற்கு நல்ல ஒரு யோசனை வந்தது. ஆ, நம்ம இப்படி பண்ணலாம் என்று உடனே அங்கிருந்து கிளம்பினான். விரைவாக ஓடிச் சென்று சிறிது விறகெடுத்து தீ மூட்டி ஒரு கம்பியை நல்ல பழுக்க காய்ச்சினான். ஏ பேயே, என்னை தூங்க விடாமையா பண்ற, இரு உனக்கு வச்சிருக்கேன் என்று மனதில் நினைத்து கொண்டான். இதையெல்லாம் அறியாமல் பேயும் வழக்கம் போல முதுகை சொரிந்துவிடு என்று வந்தது.
சோமுவும் ஒளித்து வைத்திருந்த நல்ல பழுத்த கம்பியை எடுத்து பேயின் முதுகில் வைத்து விட்டான்.
சூடு தாங்காமல் பேய் அலறிக்கொண்டு, எப்பா சாமி, நீ இருக்குமிடமே நான் தலை வைத்து படுக்க மாட்டேன் என்று கூறிவிட்டு பறந்துவிட்டது. மறுநாள் காலை சோமு நடந்தவை அனைத்தையும் முதலாளியிடம் சொன்னான். முதலாளியும், அப்பாடா, என் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம் சோமு என்று சொல்லிவிட்டு சோமுவுக்கு நிரந்தர வேலையும் அதிக சம்பளமும் கொடுத்தார். சோமுவும் சந்தோஷமாக தன் தாயிடம் பணத்தை கொடுத்தான். தன் தாயும் கடவுளுக்கு நன்றி சொன்னாள். இக்கதையின் நீதி: சோம்பல் அழிவை தரும், புத்திசாலித்தனம் வெற்றியை தரும்.